இனி ஒரு முறை எந்த நாடும் பாரத தேசத்தை அச்சுறுத்த கனவிலும் நினைக்கக்கூடாது என்பதற்காகத்தான் வலிமையான பாரதம் உருவாக வேண்டும் என்று மத்திய அரசு கூறுவதாக குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கூறியுள்ளார். சென்னையில் அவருக்கு நேற்று நடைபெற்ற பாராட்டு விழாவில் ஏற்புரை நிகழ்த்திய CP Radhakrishnan, வந்தாரை வாழ வைக்கும் மகத்தான குணம் உலகில் ஒரு இனத்திற்கு உண்டென்றால் அது தமிழ் இனம் என்று பெருமிதம் தெரிவித்தார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கோட்பாட்டை உலக நாடுகள் புரிந்து கொண்டதற்கு தமிழனின் விருந்தோம்பலே காரணம் என்றார்.
ஒருவருக்கொருவர் இணைப்போடும், ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதும், ஒருவருடைய தேவைகளை இன்னொருவர் புரிந்து கொள்வதும், இன்னொருவருடைய தேவைகளை மற்றவர்கள் புரிந்து கொள்வதும், அதுதான் இணைந்த வாழ்க்கை உகந்ததாக இருக்கும். நான் எனது என்று சொல்லாமல் நாம் என்று சொல்லுகிற பொழுது நம்முடைய வெற்றி மிக பெரியதாக இருக்கும், அது எளிதாகவும் இருக்கும். அத்தகைய ஒரு மகத்தான வெற்றிக்கு நம் பாரத தேசத்தை உருவாக்குவதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் குடியரசு துணைத் தலைவர் பதவியை அலங்கரித்திருப்பது தமிழகத்திற்கும் தமிழருக்கும் கிடைத்த பெருமை என தெரிவித்தார். தமது சொத்தை விற்று அரசியலுக்கு செலவிட்ட உன்னத தலைவராகவும் உழைப்பும் நேர்மையும் ஒருமித்திருக்கும் அரசியல் தலைவராகவும் CP Radhakrishnan திகழ்வதாக குறிப்பிட்டார்.
யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று உரைக்க சொன்னவர் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அப்படிப்பட்ட மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மேலும் ஒருபடியாக தமிழருக்கு, தமிழ் மண்ணை சார்ந்த ஒருவருக்கு துணை ஜனாதிபதியாகி அழகு பார்த்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை, தமிழருக்கு பெருமை, தமிழகத்திற்கு பெருமை சகோதரர்களே.